நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா.
முப்பது வருடங்களுக்கு மேல் ஏமாற்றப்படும் ஊர் மக்கள். சாலையின் நடுவே ஓடும் கழிவு நீர், குடிநீர் வசதி கிடையாது, சாலை வசதியும் கிடையாது, ரேஷன் கடை வெகு தூரத்தில் உள்ளது, முக்கியமாக கழிப்பறை வசதி கிடையாது. இதற்கெல்லாம் ஆர்ப்பாட்டம் செய்தும் செவி சாய்க்காத கிராம நிர்வாகம். மனுக்கள் பல அழைத்தும் எந்தவித பலனும் இல்லை. இந்த கிராமம் மலை பகுதிகளிலோ நடு காட்டிலோ கிடையாது. இந்த இடம் கம்பத்துக்கு அருகில் உள்ள புதுப்பட்டியில் உள்ள இந்திரா காலனி. கம்பத்துக்கு அருகில் பைபாஸ் ரோட்டுக்கு பக்கத்துல புது புதுப்பட்டி, கம்பம் புதுப்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊர்ல இந்திரா காலனி அப்படிங்கிற ஒரு இடத்துல மக்கள் அவங்களுக்குன்னு ஒரு இடம் வந்து ஒதுக்கப்பட்டு அங்க வந்து வாழ்ந்துட்டு வராங்க. அந்த ஊர்ல நுழையும் பொழுது பாத்தீங்க அப்படின்னா நல்ல தார் ரோடு இல்ல சிமெண்ட் ரோடு போட்டு எந்த பக்கமும் வந்து பாத்தீங்கன்னா கால்வாய்கள், அதாவது சாக்கடைகள் வந்து கட்டியிருக்காங்க. அதுல இருந்து ஒரு இருநூறு மீட்டர் உள்ள போனதுக்கு அப்புறம் உள்ள போய் பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அப்படியேவும் எந்த விதமான அடிப்படை கட்டமைப்பு, எந்த விதமான ஒரு இதுவுமே இல்லாம ஒரு ஊர்ல வந்து மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து ரொம்பவும் கடினமான ஒரு விஷயமா இருக்கு. இவங்களை போய் நான் நேர்ல சந்திச்சு அவங்க என்ன மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க அப்படிங்கிறத நான் கேட்கும்பொழுது மனதுக்கு வந்து அவ்வளவு வேதனையாக இருந்தது. ஏன்னு பாத்தீங்கன்னா முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல பல கோரிக்கைகள் கொடுத்தும் அடிப்படை வசதிகளை கூட செஞ்சு கொடுக்காத அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு கிராம நிர்வாகம் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத மனசுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கு. அவங்க சொன்ன மனதிலிருந்து வந்த வழி என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா அடிப்படையா பெண்மணிகள் போறதுக்கு தேவையான இல்ல கழிப்பறைகள் அப்படிங்கிறது வந்து சுத்தமா கிடையவே கிடையாது. தெருவிளக்கு கிடையாது. ஆறு மணி ஏழு மணிக்கு மேல ஆச்சுன்னா இருட்டாயிடுச்சுன்னா தெருவிளக்கு கிடையாது. சாக்கடை நடு ரோட்லயும் ஓடுது, சுத்தம் சுகாதாரம் எதுவுமே கிடையாது. நீர் குழாய் இருக்கிற மாதிரி ஒரு குழாய் அமைச்சிருக்காங்க, பட் அது தண்ணீர் இணைப்பு கிடையாது. நீல நிறத்துல வரக்கூடிய குழாய்கள் கிராமத்துல கொடுக்கக்கூடிய கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க, ஆனா அந்த தொடர்புல தண்ணீர் வருவதில்லை, ஆனா வரி மட்டும் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டும் வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்கு. இதெல்லாம் தாண்டி இவங்களுக்கு குடிநீர் இவங்க கிடைக்காத காரணத்தினால இரண்டு கிலோமீட்டர் தள்ளி தான் போய் தண்ணீர் எடுத்துட்டு வரணும். அப்படி எடுத்துட்டு வரக்கூடிய தண்ணீரை இவங்க வந்து சேர்த்து வைக்கணும். அப்படி சேர்த்து வைக்கக்கூடிய தண்ணீர்ல ஏதாவது புழுவோ பூச்சியை பார்த்தாங்க அப்படின்னா அந்த தண்ணீர்ல கொசு பெருகாம இருக்கிற அளவுக்கு உள்ள மருந்தையும் போட்டுட்டு அதை கவுத்தி விட்டுட்டு போயிடுறாங்களாம். அது சம்பந்தப்பட்ட அதிகாரம், அது சம்பந்த வேலைகள் செய்ய வரவங்க தவறு இல்லை. ஆனா நடு ரோட்ல சாக்கடை தேங்கி நின்று தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும்போது அதுல வைக்காத ஒரு முட்டைய ஒரு கொசு வந்து இவங்க தண்ணி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்து எடுத்துட்டு வச்சிருக்கக்கூடிய தண்ணியில வச்சிருக்கு அப்படின்ட்டு அதையே கீழே கொட்டி விட்டு போற அளவுக்கு மனசாட்சி இல்லாத அளவுக்கு நடவடிக்கைகள் எல்லாம் நடக்குது அப்படிங்கிறது இவங்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு. இதை நான் சொல்றதை விட அந்த ஊர் மக்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நீங்களே வர காணொலியில பாருங்க.
ஆக மொத்தம் காட்டு வாசிக்கான கிடக்குறோம் நாங்க. தோப்புக்குள்ள புளியந்தோப்புக்குள்ள
ஆமா, இது எந்த ஊருமா?
கம்பம் புதுப்பட்டி இந்திரா காலனி.
கம்பம் புதுப்பட்டியில இந்திரா காலனி.
ஆமாங்க.
சரிங்கம்மா, இங்க என்னம்மா பிரச்சனை நீங்க சந்திக்கிறீங்க?
எங்க இதுல வந்து ரெயின்ஸ் கிடையாது, சாக்கடை கிடையாது, தண்ணி வசதி கிடையாது, பெ- பெண்கள் பாத்ரூம் போறதுக்கு இடம் வசதி கிடையாது.
ரெயின்ஸ்னா சாக்கடை கிடையாது. சரிங்க சரிங்க. பொது கழிப்பறை கூட கிடையாதா?
கிடையாதுங்க சார், கிடையாது.
கிடையாது. சரிங்க.
இதுல வந்து ரோடு வசதியும் கிடையாது.
ம்.
ரோடு வசதியும் கிடையாது. ரெயின்ஸ் எந்த அங்கிட்டு இருந்த தண்ணி கூட ரெயின்ஸ் வந்தாலுமே எங்க தெருவுக்குள்ளதான் போகும். அதுல கொசுக்கடி இல்லை, மருந்தடிக்க எச்சோலிக்கு யாரும் வரமாட்டாங்க. இதை நாங்க போய் சொல்லி பார்த்து முயற்சி பண்ணி பார்த்தா நான் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தெரியல.
சரிங்க. இப்போ வரைக்கும் எடுக்கல. ம் சரிங்கம்மா. எத்தனை வருஷமா இப்படி இருக்குமா?
இது நான் இப்ப வந்து அஞ்சு வருஷம் ஆகுது. அதுக்கு முதல் இருந்து இப்படியே தான் இருக்கு,
இப்படியே தான் இருக்கு. ஆமா, ரோடு போட்டிருந்தா போட்ட ரோடு இருந்திருக்கும்ல. சரிங்க.
எதுவுமே கிடையாது. அப்ப இருந்து இப்ப வரைக்கும் இது காடு மாதிரிதான்.
ம்.
இது
இப்போ வந்து கழிவறை கிடையாது, குடிநீர் கிடையாது, ரோடு கிடையாது, மின் விளக்கு விசிறி இது கரண்ட்டு
ரோடு கிடையாது,
மின்விளக்கு கூட பற்றாக்குறை.
அதுவும் குறையா இருக்கு.
பற்றாக்குறை தான் அதுவுமே.
சரிங்கம்மா.
ரேஷன் கடை மெயினா எங்களுக்கு நாங்க ரோட்டை கடந்து போய் இப்ப நாங்க இப்ப வயசு பிள்ளைங்க போயிருவோம், பஸ் எதிர்பார்த்து கூட போயிருவோம்.
ம் ம் ம்
வயசானவங்க வந்து ரோட்டை கடந்து போறது, பஸ் எதிர்பார்த்து போறது, நாங்க அவ்வளவு தூரம் நடந்து போயிட்டு ரேஷன் கடைக்கு வரணும். ஆனா இங்க ரேஷன் கார்டு வசதி எதுவுமே கிடையாது.
ரேஷன் கார்டு வசதியே கிடையாதா?
கார்டு இப்ப ஒரு சிலவங்களுக்கு இருக்கு, ஆனா அந்த ஒரு சிலவங்களுமே அந்தந்த கார்டை மாத்தி மாத்தி போட்டிருக்காங்க.
ஆ ஆ
தூர தொலைவுதான், இங்க எல்லாம் கிடையாது.
ம் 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 சரி சரிங்க.
புதுப்பேட்டை போடலாம்.
புதுப்பேட்டில லாஸ்ட்ல போகணும் காலனி
ரெண்டு
ம் ம் ம்
ஆளுக.
கிலோமீட்டர் இங்க இருந்து ரெண்டு கிலோமீட்டர்
ரெண்டு கிலோமீட்டர் இங்கேருந்து போகணும். இத்தனை குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டு கடைசியாக தேர்தலுக்கு நீங்கள் ஓட்டு போட்டிருப்பீங்களேம்மா.
ஆமாங்க சார்,
அப்போ ஓட்டு போடும்போது இந்த கேள்வியெல்லாம் நீங்கள் அவங்கள உங்கள்கிட்ட ஓட்டு கேட்டு வந்தவங்ககிட்ட கேட்கலையா?
நாங்க கேட்டோம்.
ஆ என்ன சொன்னாங்க?
கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, இந்த எலெக்ஷன்ல நான் ஜெயிச்சதுக்கு அப்புறம் நான் எல்லா முடிவும் உங்களுக்கு நான் செஞ்சு தரேன், எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க.
சரிங்க.
ஆனா அவங்க வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல.
சரி, எடுக்கல. ஓட்டு மட்டும் கேட்டாங்க, வந்து ஜெயிச்சாங்க.
கேட்டாங்க, அவங்களும் ஜெயிச்சு அவ்வளவு அதோட நிப்பாட்டிக்கிட்டாங்க.
சரி சரி.
வந்து இந்த இந்த ஒரு ரோடு இதை மட்டும் இந்த இதுக்கு மட்டும்
குழாய் மட்டும் போட்டுருக்காங்க,
அவங்க வந்து போட்டது வந்து இந்த குளம் ஒண்ணுதான், அவ்வளவுதான்,
தெரு தெருவுக்கு அப்படி ஜாயின் பண்ணி விட்டாங்க.
போட்டுருக்காங்க. ஆனா தண்ணி வரல.
தண்ணி வரல,
ரோடு தண்ணி தண்ணி வர்றதுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது.
இப்போதைக்கு குழாய் மட்டும் போட்டு விட்டுருக்காங்க.
குளம் மட்டும் தான் போட்டிருக்கிறாங்க.
சரி.
ரெண்டு கோடி ரூபா பாதை பராக போட்டுருந்தா ரெண்டு கோடி ரூபா அந்த காலனிக்கு செலக்ஷன் ஆயிருக்கு,
அது புல்லு முளைச்சு கிடக்குது.
ம் சரிங்கம்மா.
செலக்ஷன் ஆயிருக்கு. அது வந்து
இல்ல நீங்க உங்க கருத்து சொல்லிட்டீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, அடுத்தோட ஓட்டு கேட்டு வரும்பொழுது உங்க மனநிலை என்ன?
எங்க மழை நிலையம் எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்தா நாங்க போடுவோம், இல்லைன்னா யாரும் போட மாட்டாங்க சார்.
மனநிலை என்ன, எங்களுக்கு எல்லா வசதியும் போட்டு கொடுத்தா தான் போடுவோம். இல்லைன்னா ரேஷன் கார்டே
இதுக்கு முன்னால போட்டவன் செய்யலையே,
செய்யல,
செய்யல.
அப்ப என்ன மாற்றம் பண்ணணும்?
முப்பத்தஞ்சு வருஷமா செய்யல.
என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்னா எங்களுக்கு எல்லா வசதியும் கிடைக்கணும்.
நீங்க சரியான ஆளை தேர்ந்தெடுத்து ஓட்டு போட்டா மட்டும்தான் அவன் வந்து உங்கள்கிட்ட நிற்பேன்.
கன்ஃபார்ம்.
அதுக்கு நான் என்ன சொல்றேன்,
சரியான ஆளை எங்க போய் சேர்க்க?
இருங்க இருங்க,
உங்க ஆளுகள்ல இருந்து ஒரு ஆள் நில்லுங்க.
எங்க ஆளுகளை நிக்க ஆறு விடுறா
யாரும் விட மாட்டாங்க, விட
விட மாட்டாங்க சார்.
விட மாட்டாங்க.
மாட்டாங்க எல்லாம் கிடையாது. ஏன்னா வந்து ஐயா நீங்க சொல்லுங்க ஐயா. ஆஹ் அதாவதுங்க ஐயா முருகேசன் ஐயா நீங்க வாங்க இங்கிட்ட. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு தேர்தல் நிக்கிறதுக்கு தேவையான தகுதின்னு ஒண்ணு இருக்கு.
ஆமா
யார் யாரெல்லாம் வந்து அக்கா யார் யாரெல்லாம் தேர்தலில் நிக்கலாம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
ஆமா.
யார் வேணாலும் தேர்தலில் நிக்கலாம், புரியுதுங்களா?
ம் ம்.
அவங்களுக்குன்னு ஒரு தகுதிகள் இருக்குன்னா இந்திய குடிமகனா இருக்கணும். அதான் ஒரு அடிப்படை தகுதின்னு வச்சுக்கோங்க. அந்த டெபாசிட் அமௌண்ட்னு சொல்லுவாங்க, ஒரு ஐயாயிரம் ரூபாயோ பத்தாயிரம் ரூபாயோ கட்ட வேண்டியது இருக்கும். இது ரெண்டும் தான். வேற யாரும் தேர்தலில் நிக்க கூடாதுன்னு சொல்ற உரிமை யாருக்கும் கிடையாது.
கிடையாது.
உங்களுக்கு வேணும்னா உங்கள ஒரு ஆளு தேர்தலில் நில்லுங்க.
அது நம்ம வந்து இங்க இங்க வந்து எல்லார்ட்டையும் நம்ம சொல்லி எடுத்து சொன்னாலும் எனக்கு வந்தா உனக்கு என்ன, உனக்கு வந்தா எனக்கு என்ன அப்படிங்கிறது நிலைமையில தான் இங்க இருக்காங்க. முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வருஷமா
இதை எடுத்து சொல்றதுக்கு தான் நாம் தமிழர் கட்சியில இருந்து நாங்க இவ்வளவு பாடுபடுறோம்.
வர்றோம்.
இப்ப நீங்க நாம் தமிழர் கட்சியில உறுப்பினரா இருக்கீங்க, சேர்றீங்க அப்படின்னா கட்சியில இருந்து உங்களை தேர்தலில் நிக்க வைப்பாங்க. நான் சொல்ல புரியுதுங்களா?
புரியுதுங்க சார்.
நான் கட்சியை ப்ரொமோட் பண்றதுக்காக வரல. கோடங்கி வீட்டுல இருக்கிற எனக்கும் கம்பத்திற்கு புதுப்பட்டிக்கும் என்ன பிரச்சனை?
ஒரு சம்பந்தம் இல்ல.
உங்களை மேல நாங்க கஷ்டப்படாது, புரியுதுங்களா? உங்களோட கஷ்டம் புரியுது, தெரியுது. இத்தனை வருஷமா முப்பத்தஞ்சு வருஷமா நாற்பது வருஷமா போட்டவங்க நமக்கு எதுவுமே செய்யலன்னு தெரிஞ்சிருந்தோம். திரும்ப அவங்களுக்கு போடாதீங்கிறதே எங்க
ஆமா,
அப்படிதான் ரெண்டு வட்டம் ஏமாந்துட்டோம்.
நீங்க என்ன பண்ணணும்?
போட்டேன்
அவ ரெண்டு வட்டம் இல்ல, ரெண்டு வட்டம் இல்ல, எட்டு ஆரஞ்சா முப்பது, அஞ்சு வருஷத்துக்கு வச்சுங்க, முப்பது வருஷமா இந்த காலனி வந்து இதே நிலைமையில தான் இருக்கே தவிர தண்ணி கிடையாது. பொம்பளை பிள்ளைய போய் இல்லாதவங்க இருக்கிறவங்கன்னா தெரியாது, பாத்ரூம் பிளஸ் விட்டு கட்டிக்கிறான்.
காட்டுல புளியமாண்டு கடையில போய் அது கூட போற
இந்த அது இந்த இருக்கு பாருங்க, இது பிளஸ் அவுட் கட்டுறது, பாத்ரூம் கட்டினது பொம்பளை பிள்ளைகளுக்கு.
ம்.
ஆனா பொது நேரத்துல பொது இடத்துல கட்டி வச்சுட்டு காசை வாங்கிக்கிட்டு அவங்க தான் போட்டாங்க.
அது அது திறக்காமையே பொது இடத்துல கட்டி விட்டாங்க.
இது நேரடி பாதை, அங்க பைபாஸுக்கு போறது பாதை இருக்கு. ஆனா அவங்களுடைய ஆக்கிரமிப்புல செஞ்சு வச்சுட்டாங்க. ஆனா வந்து இப்ப ரெண்டாவது வந்து இப்ப இந்த எலெக்ஷன்ல பதாகை வச்சாங்க, பெரிய போர்டு, எல்லாத்தையும் கேட்டுக்கோங்க, ரெண்டு கோடி ரூபாய் செலெக்ஷன் ஆகுது.
எல்லாம் கூட்டம்
அது நாங்க என்னுடைய கடமை இருக்கிற வரைக்கும் நான் செஞ்சிருவேன் வச்சிருவேன்னாங்க. ஆறு மூணு மாசம் ரெண்டு மாசம் நின்னுச்சு போர்டு, அதுக்கு பிறகு அவுத்துட்டு போயிட்டாங்க,
எல்லாம் எங்க கிட்ட கையெழுத்து வாங்கி பெரிய போர்டு மட்டும் போட்டாங்க ரோட்ல.
அவுத்துட்டு போயிட்டாங்க.
அதே
என்னன்னு கேட்டோம்னாக்க
ஆனா யாரும் வந்து இன்ன வரைக்கும் ஒரு முயற்சி எடுக்கல. வருவாங்க போவாங்க, அந்த பார்வைக்கு ஆளுகளை கூட்டு வர்றது, ஒரு போட்டோ எடுக்கிறது, அதுக்கப்புறம் அவங்க வந்து எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கிறது கிடையாது.
முடிச்சு முடிச்சு செஞ்சு முடிச்சாச்சு.
அந்த போட்டோ எடுக்கிறாங்களா அது அவங்க சோழியை முடிச்சுட்டு அப்படியே போயிடுறது. இங்க இருக்கிற பெண்கள்கிட்ட கீழே வர்றது கிடையாது, அந்த மேற்காலியோட முடிச்சிடுறாங்க.
போட்டோ எடுத்தவங்க எங்கம்மா கீழே வராங்க, எங்கம்மா பாக்குறாங்க?
கீழே வந்து என்ன ஒரு சலுகை என்ன வேணும்னு கேக்குறதுக்கு ஆளும் கிடையாது. ஜெயிச்சாங்க, நாங்க எல்லாருமே ஓட்டு போட்டோம், இவங்க நல்லா நின்று எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க, நாங்க ஓட்டு போட்டோம்.
இங்க வாப்பா, இங்க வா.
ஆனா எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல அவங்க.
அதாவது இப்போ வந்து தெருவில் வந்து கரண்ட் வசதி எதுவுமே கிடையாது, தண்ணி வசதி பைப்பு குழா வசதி எதுவுமே கிடையாது.
சரிங்க.
இப்போ எலெக்ஷன் ஜெயிச்ச பிரசிடண்ட் வந்து பைப்பு ஒரே தெருவு நெட்டில் மட்டும் ஒரு மூணு செய்து மூணு பைப்பு மூணு தெருவு போட்டிருக்காங்க. ஆனால் திறந்து விட்டு அன்னைக்கு ஸ்டார்டிங்கில் ஒரு வாரம் தண்ணி வந்துச்சு. அதுக்கு பிறகு இப்போ இந்த அஞ்சாறு மாசமா தண்ணி இல்லை. அங்கே உடஞ்சி போகுது. ஆனால் ஒட்டுறதும் கரெக்டாக ஒட்டுறது இல்லை, அது பார்க்குறது கவனிப்பு இல்லை. நம்ம சொல்ல போனால் பஞ்சாயத்து போல தான் சொல்ல முடியும். அவங்க கண்ட்ரோல் கரெக்டாகவே இல்லை. தண்ணி மாசத்துக்கு ஒரு தடவை வர மாட்டேது. வா இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசமா ஆச்சு தண்ணி வசதி இல்லை. இப்போ வந்து மூணு மாசம் ஆகுது.
நீங்க வந்து மூணு
வந்தா ஒரு நாள் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வருது, அப்படியே ஆஃப் பண்ணிடுறாங்க. தண்ணி பிடிச்சவங்க பிடிக்கிறாங்க, பிடிக்காதவங்க இல்லை.
ம்.
அந்த வசதி கம்மியா இருக்கு. கக்கூஸ் கட்டியிருக்காங்க. ஆனால் கக்கூஸ் வந்து திறக்கிறதுனாலும் திறக்க முடியாதுன்னு சொல்லி விட்டாச்சு. ஏன் காரணம் கேட்டீங்கன்னா தண்ணி போறதுக்கு ரேஸ் இல்லை.
ம்.
அப்ப போனா வந்தா தெருவுக்குள்ளதான் வரும். இத்தனை ஜனங்களுக்கு பேர் போகும்போது அந்த தண்ணி போறது பாரு வேணும்ல, அது வழி இல்லை. அதனால அது நிப்பாட்டி வச்சிருக்கு.
ம்.
அது திறக்கிறதுக்குலாம் சொன்னாங்க, ஆனால் திறக்க வேணாம்னு சொல்லியாச்சு. அது வழியை கொடுத்து தான் நம்ம திறக்க சொல்லணும் அப்படின்னு விட்டாச்சு. மேற்கொண்டு என்னன்னு கேட்டீங்கன்னா நானுமே சொல்லிட்டு வந்துட்டு உங்க வீட்டு தெரு தெருவுக்கு லைட் இல்லை, தெருவு லைட் இல்லைன்னா தெருவு லைட் போட மாட்டாங்க. நம்ம இந்த போர் போட்டிருக்காங்க, அந்த போர் இன்னும் திறக்கல, இன்னும் மூணு மாசம் ஆக போகுது, இன்னும் அந்த சர்வீஸ் இருக்காம இருக்காங்க. ஏன் பஞ்சாயத்து பொண்ணு கரெக்டாக செய்யலாம் இல்லாத ஏன் செய்யலான்னு காரணம் என்னன்னா பிரசிடண்ட் எடுத்து கூட்டி பா பார்க்கல, அதான் காரணம்.
இப்ப இருக்க பிரசிடண்டும் பண்ணல, முன்னாடி இருந்தவங்களும் பண்ணல.
ஆமா, எதுவுமே இல்லை, யாருமே பண்ணல இது வரைக்கும். ஆனா இவர் வந்து இப்ப போட்டிருக்காங்கன்னா போட்டது இன்னும் அது முயற்சி எடுத்து இன்னுமே அந்த கரண்ட் போட காணோம். இன்னும் அது அப்படியே நிக்கிது இன்னும். இப்போ.
வந்து முப்பது வருஷம் ஆச்சு. முப்பது வருஷம் இது பூரா காடு சீமக்கல் உலகமா இருந்துச்சு.
ம்.
அதை பூரா நாங்கள் சிசிபி வண்டியை கொண்டு வந்து தெளித்து ரோடாக்கி விட்டு நாங்கள் குடியிருந்தோம். குடியிருக்கோம். கரண்ட் வசதி இல்லை. மூணு வருஷமா கரண்ட் வசதி இல்லாமல் மூணு வீட்டாளுங்க ஆளுக்கு ஐயாயிரம் ரூபா போட்டு போஸ்ட் ரெண்டு போஸ்ட் வண்டி கரண்ட் விற்றோம். அந்த கரண்ட்டுக்கு தெருவு ரேட்டு போட சொன்னா நீங்கள் கையெழுத்து போடுங்க, நாங்கள் போட்டு விடுறோம்ங்கிறாங்க. ரெண்டாவது எங்களுக்கு தண்ணி வசதி இல்லை. உப்பு தண்ணியை எடுத்து பிள்ளைங்கிட்டு இருந்தால் ரோட்டுக்கு அங்கிட்டு போய் தான் தண்ணி எடுப்போம். அப்படி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இந்த ஊர்க்காரெல்லாம் சேர்ந்து ஒரு வண்டி பிடிச்சி கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தோம். எங்கெங்கெல்லாம் மனு மூணு நாலு ரக்கம் மனு கொடுத்தோம், ஒன்றும் அமையலை. ஆளுக்கு காசு போட்டு அந்த முக்கு குழா போட்டோம்.
ம்.
நாங்கள் போட்டோம். போட்டு தான் தண்ணி பிடிச்சோம். அது பிறகு அப்படியெல்லாம் இருந்துச்சு. ஒரு வசதி இல்லை. இப்போ உட்காந்துருக்கோம். ரேணுஸ் இல்லை, பாத்ரூம் இல்லை, ஒன்றும் இல்லை.
மேடம் மழை வச்சா உள்ள நுழைய முடியாது.
குப்பை இல்லை, ரோட்டுக்கு மேலே தான் குப்பை வராங்க, இங்கிட்டு வர மாட்டேங்கிறாங்க.
ம்.
ஒரு மருந்து இல்லை, ஒரு பொடி இல்லை, ஒன்றும் இல்லை. வீட்டில் வந்து தண்ணி மட்டும் பாக்குறாங்க.
கேட்பாங்க.
தண்ணி இருந்தா கொட்டி விட்டு போயிடுறாங்க.
கொசு இருக்கான்னு பார்ப்பாங்கல்ல,
ஆமா.
கொசு இருக்குன்னு பாக்குறாங்க. ஆனா அந்த தண்ணியில கொசு இது புழு இருந்துச்சுன்னா தண்ணியை கொட்டி விட்டு போயிடுறாங்க.
தண்ணி கொசு கொடுப்போம்,
நாங்க உப்பு தண்ணிக்கு எங்கெங்க அலைகிறோம்.
எல்லாம் உடச்சு விட்டு போயிருவாங்க.
ஆஹ் உடச்சு விட்டு போயிடுறாங்க. என்ன செய்ய முடியும்?
ம்.
அப்படி இருக்கு. ஆக மொத்தம் காட்டுவாசி கூட காட்டுக்குள்ள குடி இருக்கிறவங்க கூட நல்லா
எந்த வசதியும் இல்லை.
பாதை இருக்கு.
இருப்பாங்க.
இதுல நடக்கும் மழை பெஞ்சிச்சு நடக்க முடியாது.
அதுக்குன்னு நாலு ஒரு சலுகை கிடைக்குது. இது வந்து சலுகையும் இல்லை, ஒண்ணும் இல்லை. இந்த அளவுல ரேஷன் அரிசியை போய் வாங்குறோம், வாரோம், கரண்ட் பில்லு கட்டுறோம். இதுதான் எங்களோட நிலைமை.
இப்ப வந்து மனு வேற கொடுத்துருக்கோம் நம்ம இதுல இருந்து.
ம்.
ஆனா அவன் என்ன சொல்லி வர்றாப்புலன்னா, இதெல்லாம் பெரிய மேட்ரு கிடையாது எங்களுக்கு, நாங்க வந்து பார்க்க முடியாது அப்படின்னா இன்ன வரைக்கும் வரல, பத்து நாள் ஆச்சு.
ம்.
மரத்து கிடுவ மரத்து குடிய குடியே இல்லை, கிடுவ மரத்து வீடு மாதிரி ஆக்கி விட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு பட்டா வந்துருச்சு, எங்களுக்கு பட்டா வரல. இதே நடக்குதுங்க.
சரி.
தெரு சுத்தம் தெரு சுத்தமாக்குறதுக்கு இவங்களுக்கு வேலை இல்லை, வரி வாங்குறதுக்கே இவங்களுக்கு வேலை.
வரி வாங்குறதுக்கு அதிகாரி யாரும் வந்து
ஒரு நாள் தண்ணி வசதி இல்லை, எங்களுக்கு ரொம்ப டிமாண்டா இருக்கு, வாட்டர் can தண்ணி வாங்கி குடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரோட்டை மறைச்சதுக்கு போலீஸ்காரர் வந்து இங்க வரைக்கும் பார்த்துட்டு போனாங்க. இதெல்லாம் நாங்க சரி பண்ணுறோம் மேல இடத்துக்கு சொல்லி அப்படின்ட்டு போனாங்க. அது ம் மூணு மாசம் ஆச்சு.
இதுல எல்லாம் எப்படி பின்ன சின்ன பிள்ளைய வரும்? நீங்க பாருங்க இந்த பாட்டியை, இதெல்லாம் என்னைக்கு தாண்டி வர்றது, என்னைக்கு தாண்டி வர்றது சொல்லுங்க. பாருங்க இது போறான். இதெல்லாம் பா நைட் நேரத்துல யாராவது வர முடியுமா?
தெருவிளக்கும் கிடையாது.
தெரு விளக்கும் கிடையாது. அவன் ஜவுரியத்துக்கு ஒரு நாலு போஸ்ட்டை மட்டும் ஊண்டி விட்டு அதான் போய் போயிட்டான். அங்க பாருங்க, இதெல்லாம் என்ன செய்வாங்க இவங்கெல்லாம்? அங்கிருந்து இறங்குறாங்கன்னா மழை காலம்னா வழுகுச்சுன்னா சட்டம் வேணுச்சு தானே வரணும். ஆஹ் பாத்துக்கோங்க. அங்கதான் இது இதே நிலவாடு. இங்க தண்ணிக்கு வந்து பைப் பதிச்சிருக்காங்க. கொலா அங்க வரைக்கும் பதிச்சாங்க, ரெண்டு ரோட்ல பெரிய பைப் பதிச்சாங்க. அதுக்கெல்லாம் பதிக்கல, அப்படியே நிப்பாட்டி விட்டானுங்க. தண்ணி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. நாங்கெல்லாம் வந்துட்டு காந்தி சிலையில கம்ப புதுப்பட்டி இல்ல காந்தி சிலை கிட்ட போய் தண்ணி எடுத்துட்டு வந்து குடிக்கிறோம்.
எங்களுக்கு ரேன்ஸ் வசதியை கட்டித்தாங்க.
ஆ, சரிங்கம்மா.
தெ தெரு லைட்டு போடணும். தண்ணி வசதியே இல்லை, குடிக்கிறதுக்கு தண்ணி வசதியே வரல. ஒரு நாளைக்கு வருது, ஒரு நாளைக்கு நின்று போயிடுது. தண்ணி வசதி வேணும்.
கக்கூஸ் இல்ல, கக்கூஸ் இல்ல,
கா பாத்ரூம் கக்கூஸ் இல்லை. காட்டு பக்கம் புளியங்கடிச்சவன் போடுற மாதிரி இருக்கு. எங்களுக்கு கட்டித்தாங்க.
எந்த பூச்சி பட்டை கிடைச்சாலும் தெரியாது.
இந்த மைக்கை நெருக்கி வைங்க.
அதே போல ரேஷன் கடை வரணும். கடையே இல்லை.
இங்க ரெண்டு பேரும் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
நாங்கள் எப்படியா கடந்து போயிடுறோம். ஆனால் வயசானவங்களாம் கடந்து போக முடியல. ரோட்டை கிராஸ் பண்ணி கடந்து போக முடியல. எங்களுக்கு ரே- ரேஷன் கடை வரணும்.
சரிங்க,
கட்டித்தாங்க.
சிறப்பு, நன்றி. சமூக வலையொலிகளில் உள்ள அனைத்து நண்பர்களும் இந்த கிராமத்தின் பிரச்சனைகளை வெளியே தெரியப்படுத்துவதற்கு நீங்களும் இவர்களுக்கு தேவையான உதவிகரமான காணொலிகளை பதிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த காணொலியை பார்க்கும் இந்த பிரச்சனைக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் யாராவது இருப்பீர்கள் என்றால் நீங்கள் தயவு செய்து இந்த கிராமத்துக்கு தேவையான உதவிகளை புரியுமாறு தேவையான நடவடிக்கை எடுக்கும் என்று கோரிக்கை வைக்கிறேன். நான் உங்கள் அமுதக்குமார், நாம் தமிழர்.
நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு.